THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த தென்னகத்தின் குரல் யூடியூப் சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றேன். இன்று திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் காங்கிரஸ் கட்சியினுடைய ஆட்சியில் பங்கு என்ற அடிப்படையில் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய திரு பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். அது சம்பந்தமான ஒரு கருத்தை இன்று தெரிவிக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் 2026ஆம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் யார் யார் எத்தனை தொகுதியில் போட்டியிடுகிறார்கள் என்பதை குறித்து முதலில் அறிவோம். அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் 160 முதல் 165 தொகுதிகளில் கண்டிப்பான முறையில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடும். மேலும் உதயசூரியன் சின்னத்தில் திரு மனிதநேய மக்கள் கட்சி, கொங்கு நாடு இளைஞர் பேரவை, கொங்கு நாடு தேசிய மக்கள் கட்சி, முக்குலத்தோர் புலிப்படை, மனிதநேய ஜனநாயக கட்சி, திரு வேல்முருகனுடைய தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் பிற உதிரி கட்சிகள், திரு சுகா முருகவேல்ராஜன் அவருடைய மக்கள் விடுதலை கட்சி, நெல்லை முபரக் அவருடைய எஸ்டிபிஐ கட்சி உள்ளிட்ட கட்சிகள் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஆக மொத்தம் திராவிட முன்னேற்ற கழகம் உதயசூரியன் சின்னத்தில் மட்டும் 175 தொகுதிகளில் களம் காண இருக்கிறது தற்போதைய தகவல் படி. காங்கிரஸ் கட்சி 25 தொகுதிகளில் மட்டுமே காங்கிரஸ் கட்சி போட்டியிடும். இதற்கு மேல் ஒரு தொகுதி கூட காங்கிரஸ் கட்சி கிடையாது என்று அகில இந்திய தலைமையிடம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் தெளிவாக தெரிவித்துள்ளதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 10 தொகுதிகளிலும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் 6 தொகுதிகளிலும், இதே மறுமலர்ச்சி திராவிட கழகம் கடந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் தான் போட்டியிட்டது. தற்பொழுது அவர்கள் தனி சின்னத்தில் போட்டியிடுவதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் 6 தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அவர்கள் தனி சின்னத்தில் பானை சின்னத்தில் போட்டியிடுவதாகவும், 2 கம்யூனிஸ்ட் கட்சிகள் 5-5 தொகுதிகளிலும் மற்றும் பிற இயக்கங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஆதரவோடு 234 தொகுதிகளில் களம் காண உள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது காங்கிரஸ் கட்சியினுடைய பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வைத்துள்ள கோரிக்கை, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் வைத்துள்ளார். அந்த ஆட்சியில் பங்கு என்ற கோரிக்கையை திரு தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் முழுமையாக நிராகரித்துள்ளார். அவருடைய ஒரே எண்ணம் மத்திய பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களுடைய வழித்தோன்றலில் வந்த இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு மத்தியிலே கூட்டாட்சி மாநிலத்திலே சுயாட்சி என்ற ஒரே கோட்பாடோடு மட்டும்தான் நாங்கள் இங்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில்தான் நாங்கள் இங்கு ஆட்சியை நடத்த முடியும் என்று கராராக சொல்லிவிட்டதாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. காரணம், 2006ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பெரும்பான்மை கிடைக்க முடியாத சூழ்நிலையில் கூட காங்கிரஸ் கட்சி மத்தியிலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தயவில் காங்கிரஸ் ஆட்சி நடத்தி கொண்டிருந்தது. மாநிலத்திலே காங்கிரஸ் கட்சி மற்றும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தயவிலே ஆட்சி 5 ஆண்டு காலம் முழுமையாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் ஆட்சியை நிறைவு செய்தார். அந்த அடிப்படையில் மட்டும்தான் அதுபோல் ஒரு சம்பவம் தமிழகத்திலே கூட்டணி கட்சியுடைய தயவில் ஆட்சியை நடத்தக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் 175 தொகுதிகளில் உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடும் என்பது தற்போதைய தகவலாக உள்ளது. ஆகையால் காங்கிரஸ் கட்சியினுடைய அகில இந்திய தலைமையிடம் திரு மல்லிகார்ஜுன கார்கே அவர்களிடமும், காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்களிடமும், அன்னை சோனியா காந்தி அவர்களிடமும், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாராளுமன்ற குழு தலைவர் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு கனிமொழி அவர்கள் எங்களுடைய எண்ணம் திராவிட முன்னேற்ற கழகம் 175 தொகுதிகளில் போட்டியிடும், தமிழகத்தில் நாங்கள் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு பேச்சுக்கு இடமில்லை, அவ்வாறு உங்களுக்கு கூட்டணி ஆட்சி நீங்கள் விரும்பினால் கூட்டணி விட்டு வெளியேறிக்கலாம் என்று ஒரு தகவலை தெரிவித்ததாக ஒரு தகவல் வெளியாகியுள்ளது. ஆகையால் தமிழகத்தில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமில்லை என்பது தற்போதைய கள நிலவரம். அதேபோல் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் ஒருமித்த கருத்தோடு தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழகத்தில் விஜய் அவர்களுடைய தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்திற்கு எந்த கட்சியும் செல்வதற்கு வாய்ப்பில்லை. அவர்களுடைய திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சியோட ஒரே எண்ணம் தமிழகத்தில் நாங்கள் ஆட்சியில் பங்குக்காகவோ அதிகாரத்தில் பங்குக்காக நாங்கள் கூட்டணியில் இல்லை. நாங்கள் தமிழகத்தில் பாசிச பாஜக தமிழகத்தில் கால் ஊன்ற விடக்கூடாது ஒரே எண்ணத்தில் தான் நாங்கள் அனைத்துக்கும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உறுதுணையாக இருக்கின்றோம் என்பதுதான் தற்பொழுது இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியாக இருக்கட்டும், கம்யூனிஸ்ட் கட்சிகளாக இருக்கட்டும், மற்றும் இருக்கக்கூடிய பிற கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தற்பொழுது இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், முக்குலத்தோர் புலிப்படை, மனிதநேய ஜனநாயக கட்சி, தமிம் அன்சாரி அவருடைய மனிதநேய ஜனநாயக கட்சி, திரு கொங்கு இளைஞர் படை தனியரசு அவர்களுடைய கொங்கு இளைஞர் படை உள்ளிட்ட கட்சிகள் கூடுதலாக தான் இணைய உள்ளதை தவிர கண்டிப்பான முறையில் தமிழகத்தில் மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் சிதறி செல்லாது என்பதுதான் தற்போது கள நிலவரம். நன்றி.